காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக கர்நாடகத்தில் உள்ள அணைகள் நிரம்பி வழிகின்றன. அங்கிருந்து திறந்து விடப்படும் தண்ணீர் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு எண்பதாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. அணையின் நீர்மட்டம் இன்று காலை நூறு அடியை தாண்டிவிட்ட நிலையில் விரைவில் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று வெளியிட்ட அறிக்கையில், கர்நாடக அணைகளில் இருந்து வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடிக்கும் கூடுதலாக தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. ஆகவே வெள்ள ஆபத்தை தடுக்கும் வகையிலும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் சம்பா சாகுபடிக்கான முன்னேற்பாடுகளை தொடங்கும் வகையிலும் அணை நிரம்பும் வகையில் காத்திருக்காமல் உடனடியாக தண்ணீர் திறக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து கர்நாடக அணைகளில் இருந்து கடந்த ஜூலை பதினாறாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறந்து விடப்படவில்லை என்று சுட்டிக்காட்டிய அன்புமணி, அடுத்த இரண்டு வாரங்களில் அணை நிரம்பும் சூழல் உருவாகும், அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படும் என்று எவரும் எதிர்பார்க்கவில்லை என்று குறிப்பிட்டார். இதனால் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் இல்லாமல் தவித்த காவிரி டெல்டா விவசாயிகள் சம்பா சாகுபடியை தொடங்குவது குறித்து நினைத்து கூட பார்க்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர், மேட்டூர் அணை அடுத்த ஓரிரு நாட்களில் திறக்கப்பட உள்ள நிலையில் அதை பயன்படுத்தி காவிரி டெல்டாவில் மிக அதிக பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்வதற்கான வசதிகளை தமிழக அரசு செய்து தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து காவிரி டெல்டாவில் குறைந்தது பதிமூன்று லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு தேவையான உரம், விதை நெல் உள்ளிட்டவை வேளாண் அலுவலகங்களிலோ வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலோ போதிய அளவில் இருப்பு இல்லை. காவிரி டெல்டா கால்வாய்கள் முழுமையாக தூர்வாரப்படாததால் கடைமடை பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் சென்று சேரவும் வாய்ப்பில்லை. அதனால் தண்ணீர் திறந்துவிட்டாலும் கூட போதிய பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்படுவது சாத்தியமற்றதாக விடும் என்றும் கூறியுள்ளார். மேலும் சம்பா சாகுபடி வேலைகளை ஆரம்பிக்க குறைந்தது ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் கடந்த ஆண்டு சம்பா, குறுவை ஆகிய இரு பருவங்களிலும் நெல் சாகுபடி பாதிக்கப்பட்டதால் விவசாயிகளிடம் பணம் இல்லை. ஆகவே இதனை தமிழக அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். டெல்டாவில் சம்பா நெல் சாகுபடி செய்யப்படுவதற்கு ஏதுவாக வேளாண் அலுவலகங்கள் வாயிலாக விதை நெல், கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக உரங்கள் மற்றும் வேளாண் கடன் கிடைப்பதற்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னதாக காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் கூட்டம் முதல் முறையாக பெங்களூருவில் நேற்று நடைபெற்றது. அப்போது தமிழகத்துக்கு காவிரி நீர் திறக்க உத்தரவிடப்பட்டது. காவிரி நதிநீர் பங்கீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் காவிரி நீர் ஒழுங்காற்று குழு மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க உத்தரவிட்டது. இதையடுத்து மத்திய அரசு கடந்த ஆண்டு மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகளின் தலைமையில் காவிரி நீர் ஒழுங்காற்று குழு மேலாண்மை ஆணையம் அமைத்தது. இந்த இரு அமைப்புகளின் ஆலோசனை கூட்டங்களும் பெங்களூருவில் நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கிய போதும் டெல்லியிலேயே கூட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டன.